Praise the Lord, dear friends. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், துவண்டு போய் நிற்கிற உங்க வாழ்க்கையில நிச்சயமா தேவன் உங்களுக்கு உதவி செய்வாரு. வேதத்துல தானியேல் உதவியற்ற சூழ்நிலையில இருந்தப்போ அவருக்கு உதவி செய்தது தேவன். நம்ம தேவனுடைய வல்லமையை மறந்துடுறோம். இந்த நாளை நீங்க ஆரம்பிக்கிறப்ப கூட ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாரு, தேவன் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் செய்வாரு. நீங்க உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம முன்னேறவே மாட்டோம்னு நினைச்சு துவண்டு போயிருக்கிறத தேவன் அறிந்திருக்கிறாரு. நீங்க இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில இல்ல, நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு நினைச்சு நிறைய கேள்விகளோட நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதையும் தேவன் அறிந்திருக்கிறாரு. இன்னைக்கு இந்த நாள்ல கூட தேவன் உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக தான் இந்த வார்த்தையை சொல்றாரு. தேவன் நிச்சயமா உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் செய்வாரு. பாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.